வாழ்க வளத்துடன். அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளை என்னுடைய மனம் மொழி மெய்களால் போற்றி பணிகின்றேன். நம்முடைய வாழையடி வாழை யூடியூப் சேனலில் இன்றைய பதிவின் தலைப்பு ஜாக்கிரதை பகுதி இரண்டு மற்றும் நிறைவு பகுதி. இதற்கு முந்தைய முதற் பதிவில் ஜாக்கிரதை என்ற சொல் ஜாக்கிரம் என்ற வேர்ச்சொல்லிலிருந்து உருவானது என்று விளக்கி கூறியிருந்தேன். உயிருக்கு ஐந்து அவஸ்தைகள் அல்லது நிலைகள் உண்டு என்றும், இதில் ஜாக்கிரம் என்பது முதல் நிலை என்றும், இதை தமிழில் விழிப்பு நிலை என்றும் கூறியிருந்தேன். இந்த விழிப்பு நிலையில் உயிர் நம் உடலில் மையம் கொண்டிருக்கும் இடம் நம்முடைய புருவ மத்தி என்கின்ற நெற்றி பொட்டு என்றும் கூறியிருந்தேன். ஜாக்கிரம் அல்லது விழிப்பு நிலையில் நம்முடைய உயிரின் அறிவுத்தன்மை நன்றாக விளங்கித் தெரிகிறது என்று கூறிவிட்டு, இதற்கு என்ன காரணம் என்ற கேள்வியோடு முந்தைய பதிவை நிறைவு செய்திருந்தேன். அந்த கேள்விக்கான விடையை இன்றைய பதிவில் கூறுகின்றேன். ஜாக்கிரம் என்ற விழிப்பு நிலையில் உயிர் நெற்றிப்பொட்டில் மையம் கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய உடலில் மொத்தம் முப்பத்தி ஐந்து கருவிகள் துடிப்பாக முழு வீச்சில் இயங்குகின்றன. எனவேதான் இந்த நிலையில் நம் உயிரின் அறிவுத்தன்மை பிரகாசமாக விளங்கித் தெரிகின்றது. அந்த முப்பத்தி ஐந்து கருவிகள் எவை எவை என்று தற்போது பட்டியலிட்டு கூறுகின்றேன். ஞான இந்திரியங்கள் என்று அழைக்கப்படுகின்ற அறிவு கருவிகள் ஐந்து, கண்ம இந்திரியங்கள் என்று அழைக்கப்படுகின்ற செயற்கருவிகள் ஐந்து, ஞான இந்திரியங்கள் வழியாக வெளிப்படும் விடயங்கள் அனுபவங்கள் ஐந்து, கண்ம இந்திரியங்கள் என்று அழைக்கப்படுகின்ற செயற்கருவிகள் வழியாக வெளிப்படுகின்ற விடயங்கள் அல்லது அனுபவங்கள் ஐந்து, வாயுக்கள் பத்து, அந்த கரணம் நான்கு, புருடன் ஒன்று. ஆக மொத்தம் முப்பத்தி ஐந்து கருவிகள் ஜாக்கிர நிலை என்ற விழிப்பு நிலையில் செயல்பட தயார் நிலையில் இருக்கின்றன.
இதுவரை கூறிய முப்பத்தி ஐந்து கருவிகளின் பட்டியல் சிலருக்கு புரியாமல் இருக்கலாம். அவர்களுக்காக அதை சற்று விரித்து கூறுகின்றேன். ஞான இந்திரியங்கள் என்று அழைக்கப்படுகின்ற அறிவுக் கருவிகள் ஐந்து என்று பார்த்தோம். அந்த ஐந்து கருவிகள் எவை? மெய், வாய், கண், மூக்கு, செவி என்பன ஐந்து ஞான இந்திரியங்கள். கன்ம இந்திரியங்கள் என்ற செயற்கருவிகள் ஐந்து என்று கூறினேன். அவை எவை? கை, கால், வாய், எருவாய், கருவாய் என்ற ஐந்தும் தான் கன்ம இந்திரியங்கள் என்ற செயற்கருவிகள். தற்போது கூறப்பட்ட ஐந்து கன்ம இந்திரியங்களில் கை, கால், வாய் என்பது நமக்கு நன்றாக புரிகின்றது. ஆனால் இந்த எருவாய், கருவாய் என்ற சொல்தான் சற்று குழப்பமாக இருக்கிறது. எருவாய் என்பது மல ஜல வெளியேற்றம் நிகழ்த்தும் கழிவு வெளியேற்ற கருவி. கருவாய் என்பது ஆண்களுக்கு விந்து, பெண்களுக்கு சுரோனித வெளியேற்றம் நிகழ்த்தும் இன்ப நுகர்ச்சி கருவி என்று புரிந்து கொள்ளுங்கள். ஞான இந்திரியங்கள் என்ற அறிவுக் கருவிகள் வழியாக, அதாவது மெய், வாய், கண், மூக்கு, செவி வழியாக உணரப்படும் அனுபவங்கள் ஐந்து என்று கூறினேன். அவைகள் சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தாக இருக்கிறது. அதாவது மெய் என்ற உடலின் வழியாக உணர்வதை ஊறு என்று கூறுகின்றார்கள். வாய் வழியாக உணர்வதை சுவை என்று கூறுகின்றார்கள். கண் வழியாக உணர்வதை ஒளி என்று கூறுகின்றார்கள். காதின் வழியாக உணர்வதை ஓசை என்று கூறுகின்றார்கள். மூக்கின் வழியாக உணர்வதை நாற்றம் என்று கூறுகின்றார்கள். இதை வரிசைப்படுத்தி கூறினால், சுவை என்பது வாயின் வழியாக, ஒளி என்பது கண்ணின் வழியாக, ஊறு என்பது மெய் என்ற உடலின் வழியாக, ஓசை என்பது காதின் வழியாக, நாற்றம் என்பது மூக்கின் வழியாக உணரப்படுகிறது என்று புரிந்து கொள்ளுங்கள். இந்த ஞான இந்திரியங்களின் செயல்பாட்டைப் போலவே கன்ம இந்திரியங்கள் என்ற செயற்கருவிகள் வழியாக செயல்படுத்தப்படும் விடயங்கள் அல்லது அனுபவங்கள் ஐந்து என்று கூறினேன். அதாவது கையின் வழியாக கொடுத்தல் எடுத்தல் செயல் நடைபெறுகிறது. காலின் வழியாக நடத்தல் செயல் நடைபெறுகிறது. வாயின் வழியாக பேசுதல் என்ற செயல் நடைபெறுகிறது. எருவாய் வழியாக மல ஜல கழிவேற்றம் நிகழ்கிறது.
கருவாய் வழியாக விந்து சுரோனித வெளியேற்றம் என்ற நிகழ்ச்சி நடைபெறுகிறது. எனவே இதுவரை மொத்தம் இருபது கருவிகளின் பட்டியல் கூறப்பட்டுவிட்டது. இந்த இருபது கருவிகளோடு வாயுக்கள் பத்து என்று முன்னர் கூறியிருந்தேன். இதை தச வாயுக்கள் என்று கூறுவது வழக்கம். நம் உடலின் முக்கிய செயல்பாடுகள் தச வாயுக்கள் வழியாக நிகழ்கிறது. அந்த தச வாயுக்களின் வடமொழி பெயர்களை மட்டும் தற்போது கூறுகின்றேன். இவற்றிற்கான தமிழ் பெயர்களை பின்னர் ஒரு தனி பதிவில் கூறுகின்றேன். ஒன்று பிராணன், இரண்டு அபானன், மூன்று வியானன், நான்கு உதானன், ஐந்து சமானன், ஆறு நாகன், ஏழு கூர்மன், எட்டு கிருஹரன், ஒன்பது தேவதத்தன், பத்து தனஞ்சயன். வாயுக்கள் பத்து என்று கூறியவுடன் பத்து வெவ்வேறு வாயுக்கள் உடலில் உலாவுகின்றது என்று புரிந்து கொள்ளாதீர்கள். வாயு என்பது ஒன்றுதான். ஆனால் அது இருக்கின்ற இடம் மற்றும் செய்கின்ற வேலையை பொறுத்து வெவ்வேறு பெயர்கள் தரப்பட்டிருக்கின்றன என்று புரிந்து கொள்ளுங்கள். இதுவரை கூறப்பட்ட பத்து வாயுக்களில் நம் உடலில் ஒன்பது வாயுக்கள் வழியாக தினசரி செயல்கள் பல நடக்கின்றன. மீதம் இருக்கின்ற ஒரே ஒரு வாயு மட்டும் உடலில் தங்கி இருக்கும், ஆனால் செயல்படாமல் அமைதியாக இருக்கும். அந்த பத்தாவது வாயுவின் பெயர்தான் தனஞ்சயன். இந்த தனஞ்சயன் என்ற வாயு எப்பொழுது தன் வேலையை துவங்கும்? எப்பொழுது உடலை விட்டு உயிர் பிரிந்து ஒன்பது வாயுக்களும் நீங்கி மரணம் உண்டாகின்றதோ அந்த கணம் முதல் இந்த தனஞ்சயன் என்ற வாயு தன் வேலையை துவக்கும். எந்தெந்த வாயு உடலில் எந்தெந்த இடத்தில் இருந்து கொண்டு என்னென்ன பணிகளை செய்கின்றது என்பதை இந்த பதிவில் விரித்து கூறுவது பொருத்தமற்றது என்பதால் தவிர்த்திருக்கின்றேன். இதுவரை முப்பது கருவிகளின் பட்டியலை கூறி அவற்றை விளக்கிவிட்டேன். இவற்றிற்கு அடுத்தபடியாக அந்த கரணங்கள் என்ற அகக்கருவிகள் நான்கு என்று கூறியிருந்தேன். மனம், புத்தி, அகங்காரம், சித்தம் என்ற நான்கும் அகக்கருவிகள் அல்லது அந்த கரணங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இறுதியாக கூறப்பட்ட அந்த கரணங்கள் நான்கு கருவிகளோடு சேர்த்து இதுவரை மொத்தம் முப்பத்தி நான்கு கருவிகளின் பெயர்கள் கூறியாகிவிட்டது.
இறுதியாக இருக்கின்ற ஒரே ஒரு கருவி புருடன். இது முப்பத்தி ஐந்தாவது கருவி. புருடன் என்றால் என்னவென்று தற்போதைக்கு நான் விளக்க முற்பட்டால் பதிவிலிருந்து நீங்கள் வெளியேறிவிடுவீர்கள். எனவே தற்போதைக்கு புருடன் என்பதை ஆன்மா அல்லது உயிர் என்று புரிந்து கொண்டு தொடருங்கள். ஆனால் உண்மையில் புருடன் என்பது உயிர் அல்லது ஆன்மாவை குறித்த சொல் அல்ல என்று நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். புருடன் என்பது எதை குறிக்கின்றது என்பதை தனியாக ஒரு பதிவில் விரிவாக விளக்குகின்றேன். எனவே நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய செய்தி என்னவென்றால், ஜாக்கிர நிலை அல்லது விழிப்பு நிலையில் இதுவரை கூறப்பட்ட முப்பத்தி ஐந்து கருவிகளும் உயிருடன் தொடர்பில் இருக்கின்றன என்று கூறுகிறேன். ஜாக்கிர நிலையில் அல்லது விழிப்பு நிலையில் உயிரானது நெற்றி பொட்டில், அதாவது புருவ மத்தியில் மையம் கொண்டு இருக்கும். இந்த நிலையில் முன்னர் கூறப்பட்ட முப்பத்தி ஐந்து கருவிகளும் செயல்படுவதற்கு தயார் நிலையில் தயாராக இருக்கும். இந்த சூழலில் உயிரின் அறிவுத்தன்மை மிக சிறப்பாக இருக்கும். ஒரு அறையில் முப்பத்தி ஐந்து மின் விளக்குகள் ஒளிர்ந்தால் அந்த அறை எவ்வளவு பிரகாசமாக இருக்குமோ அதைப்போல முப்பத்தி ஐந்து கருவிகளின் துணை இருப்பதால் உயிரின் அறிவுத்தன்மை நன்கு விளங்கி தெரியும் அல்லது பிரகாசமாக தெரியும் என்று கூறுகிறேன். எந்த ஒரு நபர் இந்த நிலையில் இருக்கின்றாரோ அவரைத்தான் ஜாக்கிரதையாக இருப்பவர் என்று கூறலாம். எனவே ஜாக்கிரதையாக இருத்தல் என்றால் கவனமாக இருத்தல் என்று பொத்தாம் பொதுவாக கூறாமல் இதுவரை கூறிய விளக்கத்துடன் புரிந்து கொண்டால் சிறப்பு என்று கூறுகிறேன். கண் விழித்திருப்போர் அனைவரையும் ஜாக்கிரதையாக இருப்பவர் என்று கருதக்கூடாது. கண்கள் திறந்து காட்சிகள் காண்பது என்பது ஒரே ஒரு கருவியின் செயல்பாடு. இதை மட்டும் வைத்துக்கொண்டு அந்த நபர் விழிப்பு நிலையில் ஜாக்கிரதையாக இருக்கின்றார் என்று கூறுவது தவறு. ஆனால் நாம் இப்படித்தான் கூறி வருகின்றோம். உண்மையான விழிப்பு நிலை அல்லது ஜாக்கிரதை என்பது முப்பத்தி ஐந்து கருவிகளும் உயிருடன் இணைந்து முழு வீச்சில் இயங்கும் நிலையில் இருப்பதை குறிக்கின்றது என்று புரிந்து கொள்ளுங்கள். சரி, ஒரு நபரிடம் இந்த முப்பத்தி ஐந்து கருவிகளும் உயிருடன் பொருந்தி துடிப்புடன் இருக்குமா என்றால் இல்லை என்பதுதான் நேர்மையான பதில். சிலருக்கு முப்பத்தி ஐந்து கருவிகளின் பெரும்பான்மையான கருவிகள் துடிப்புடன் இருக்கும். சிலருக்கு முப்பத்தி ஐந்து கருவிகளில் பெரும்பாலான கருவிகள் துடிப்பற்று இருக்கும்.
எனவே கருவிகளின் பெரும்பான்மையை பொறுத்து நபர்களின் விழிப்பு நிலை மாறுபடுகிறது. எனவேதான் பஸ்ஸில் கூட்ட நெரிசலில் பயணம் செய்யும் சிலர் தங்களுடைய பணப்பையை திருடர்களிடம் இழக்கின்றார்கள். சிலர் விழிப்புடன் பாதுகாப்பாக பயணம் செய்கின்றார்கள். ஜாக்கிரதையாக இருத்தல் என்பதற்கு இவ்வளவு விரிந்த பொருள் உண்டு என்று புரிந்து கொள்ளுங்கள். எனவே நான் மிகவும் ஜாக்கிரதையாகத்தான் இருக்கின்றேன் என்று கூறுவதற்கு முன்பு உங்களின் முப்பத்தி ஐந்து கருவிகளின் நிலை பற்றி சற்று சிந்தித்துவிட்டு கூறுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜாக்கிர நிலையில் விழிப்பு நிலையில் இருந்து கொண்டு செய்திகளை மிக ஜாக்கிரதையாக கூறியிருப்பதாக நான் கருதுவது என்னுடைய முட்டாள்தனம். என்னுடைய விழிப்பு நிலை தகுதிக்கு ஏற்ப செய்திகளை இங்கே கூறியிருக்கின்றேன். இது முழுமை அல்ல என்பதையும் நான் அறிவேன். எனவே கூறப்பட்ட செய்திகளில் குற்றம் குறைகள் கண்டிப்பாக இருக்கும். எனவே நீங்கள் உண்மையான ஜாக்கிர நிலையில் இருந்து மிக ஜாக்கிரதையாக செய்திகளை உள்வாங்கி பிழைகள் நீக்கி புரிந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறேன். வீட்டில் பாதுகாப்பு கருதி ஒரே ஒரு நாய் வளர்க்கின்றார்கள். ஆனால் வீட்டின் வெளிப்புற கதவில் நாய்கள் ஜாக்கிரதை என்று பன்மையில் எழுதுவது சரியா என்று சிந்தித்து பாருங்கள். தவறு என்று புரியும். ஒரு வகையில் பார்த்தால் இந்த வாசகம் சரியானதுதான் என்று எண்ணத் தோன்றுகிறது. ஏனென்றால் வளர்க்கும் நாய் குரைப்பதைப் போல வீட்டின் உரிமையாளரும் கடும் சொற்களால் பேசுவதை பழக்கமாக வைத்திருக்கிறார். எனவே நாய்கள் ஜாக்கிரதை என்று பன்மையில் எழுதியிருப்பது பொருத்தம் என்றே கருதுகிறேன். வீட்டின் பாதுகாப்பிற்காக இங்கு நாய் வளர்க்கப்படுகின்றது. எனவே உள்ளே வரும் நபர் விழிப்புடன் அல்லது ஜாக்கிரதையாக வர வேண்டும் என்று குறிப்பதற்காக நாய் உள்ளது, விழிப்பாய் ஜாக்கிரதையாக உள் நுழையவும் என்று எழுதப்பட வேண்டும். இவ்வளவு நீண்ட வாசகத்தை எழுதுவது பலருக்கு பிடிக்காது என்பதால் நாய்கள் ஜாக்கிரதை என்று எழுதி வைத்திருக்கின்றார்கள். எவ்வாறு எழுதப்பட வேண்டும் என்ற குழப்பத்திற்கு அல்லது சிரமத்திற்கு எளிதாக முற்றுப்புள்ளி வைக்க இயலும். அதாவது வீட்டின் வெளிப்புற சுவற்றுக் கதவில் ஒரு நாயின் படத்தினை தொங்கவிட்டு எச்சரிக்கை என்று மட்டும் எழுதினால் போதுமானது. பகற்பொழுதில் வளர்ப்பு நாயினை இரும்புச் சங்கிலியால் பிணைத்து வைத்து இருப்பது உங்களுக்கும் பாதுகாப்பானது, வீட்டிற்கு வருகின்ற நபர்களுக்கும் பாதுகாப்பானது என்று புரிந்து கொண்டு செயல்படுமாறு கேட்டுக்கொள்கிறேன். வீட்டில் நாயினை வளர்ப்பது குற்றம் அல்ல. வீட்டிற்கு வரும் அனைவரையும் குற்றவாளிகள் என்று கருதுவதுதான் பிழை என்று கூறுகிறேன்.
எனவே எதை எந்த முறையில் கையாள வேண்டும் என்று புரிந்து கொண்டு முழு விழிப்பு நிலையில் அல்லது ஜாக்கிரதையாக செயல்படுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறேன். ஜாக்கிரம் என்ற நிலைக்கு அடுத்தபடியாக உயிரானது கழுத்து, மார்பு, உந்தி, மூலாதாரம் நோக்கி பயணிக்கும் என்று கூறியிருந்தேன். இந்த நிலைகளுக்குள் உயிர் பயணிக்கும் பொழுது முப்பத்தி ஐந்து கருவிகளும் இருக்குமா, செயல்படுமா என்பதை மற்றும் ஒரு தனிப்பதிவில் விளக்கி கூறுகின்றேன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளத்துடன். அவன் அருளாலே அவன்தாள் வணங்கும் மகிழ்ச்சியுடன் உங்கள் ராதாகிருஷ்ணன்.